Hi friends, this is Harry. Cinemabuz அப்டேட்ல ஒரு மேசிவான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ டைட்டிலில் பார்த்துருக்கும் போதே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஒரு சூப்பரான ஒரு ரெக்கார்டு வந்து ரஜினி சார் படைச்சிருக்காரு. அமெரிக்காவில் நாலாவது முறையும் ஸோ சிங்கப்பூரில் ஐந்தாவது முறையும் ரஜினி சார் ஒரு சூப்பரான ரெக்கார்டு ஒன்று படைச்சிருக்காரு. என்னன்னாக்கா அமெரிக்காவில் இப்போ ரஜினி சாரோட படங்கள் two point five million dollars மேலே வசூல் செஞ்சிருக்கிறது. நாலாவது படமாக இப்போ பேட்ட படம் உருவெடுத்திருக்கு. இதுக்கு முன்னாடி எந்திரன், கபாலி டூ பாயிண்ட் ஓ படங்கள் வந்து two point five million dollars மேல வசூல் செஞ்சது. இப்போ நாலாவது முறையா பேட்ட படம் இதுல இணைஞ்சிருக்கு. இதுல ஒரு சூப்பரான ஒரு விஷயம்னாக்கா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாதனைகள் யாருமே செஞ்சது இல்லை, யாருமே ஒரு தடவை கூட செஞ்சது இல்லைன்னு தான் இன்னும் வந்து ஒரு முக்கியமான விஷயம். ரஜினி சார் அதை நாலு முறை செஞ்சு காட்டிருக்காரு அமெரிக்கால. ஸோ ஏன் மறுபடியும் மறுபடியும் நான் அமெரிக்கா வந்து ரஜினி சாருக்கு வந்து இன்னொன்னு ஒரு கோட்டை, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கோட்டை நான் ஏன் சொல்றேன்னாக்கா இந்த ஒரு ரீசனுக்காக தான். நாலு முறை செஞ்சிருக்காரு. மற்ற நடிகர்கள்லாம் ஒரு முறை செய்யறதுக்கே திணற இந்த நேரத்துல ரஜினி சார் நாலு முறை செஞ்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அடுத்தது சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு புதிய வரலாறு படிச்சிருக்காரு. சிங்கப்பூர்ல ஒன் மில்லியன் டாலர்ஸ் மேல வசூல் செஞ்சிருக்கு இப்ப பேட்ட படம். ஸோ இதன் மூலியமா பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒன் மில்லியன் டாலர்ஸ் வந்து அங்க சிங்கப்பூர்ல இது வரைக்கும் ஒன்பது தமிழ் படங்கள் மட்டும்தான் செஞ்சிருக்கு. அதுல அஞ்சு படம் நம்ம சூப்பர் ஸ்டாரோட படம் Sivaji, Enthiran, Kabali, two point two, Petta. So ஐந்து முறை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம விஜய் சாரோட படங்கள் மூணு படங்கள் அங்க செஞ்சிருக்கு. அதே மாதிரி ஐ படம் அங்க ஒரு தாட்டி செஞ்சிருக்கு. ஸோ ஒன்பதாவது இதுல பாத்தீங்கன்னாக்கா அங்க ஐந்து முறை வந்து ரஜினி சாரோட படங்கள் தான் செஞ்சிருக்காரு. ஸோ அதுலயும் ரஜினி சார் தான் டாப்ல இருக்காரு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும் வேற லெவல்ல போயின்னு இருக்கு. ஸோ இருபத்தஞ்சு கோடி தாண்டி ஒரு மிகப்பெரிய மைல் ஸ்டோன் தொட்டது பாத்தீங்கன்னாக்கா நம்ம டூ பாயிண்ட் ஓ படம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பேட்ட படம் வந்து டென் க்ரோர் மார்க்ஸ் தாண்டி போயின்னு இருக்கு. ஸோ அநேகமாக பதினஞ்சு கோடியில வந்து முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணாலுமே கூட அதுவும் வேற லெவல் தான் சொல்லணும். ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ரஜினி சாரோடைய அந்த ஆட்டம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல கொஞ்சம் கூட குறையாம போயின்னு இருக்கு. ஸோ நேத்திக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரிபப்ளிக் டே அன்னைக்கு சூப்பரா வந்து சென்னை சிட்டில எல்லாம் எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல்லாக ஆனது நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ இதை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.